வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இன்னைக்கு நம்ம ஹோம் ஒர்க்கில் என்ன பார்க்க போகிறோம்னா ஃபோர் ஆர்ம்ஸ். ஓகேங்களா? நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க ஃபோர் ஆர்ம்ஸ் கிளாஸ். அதே தான் நம்மக்கிட்ட ஒரு பெஞ்சு, ரெண்டு தம்பிள்ஸ் போதும். ரெண்டு தம்பிள்ஸுமே பார்த்தீங்கன்னா 7.5 தான் வச்சிருக்கிறேன். அடிஷ்னலாக ஒரு 2-3 கிலோ தம்பிள்ஸ் வச்சிருக்கேன். ஓகேங்களா? அது இருந்தால் பண்ணுங்க அந்த கிளாஸ், இல்லைனா வேண்டியதில்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோவில் நீங்கள் 5 கிலோங்கிறத ஒரு செங்கலோட கட்டிக்கலாம். ஒரு ஆல்ட்ரா வந்து நம்ம வில்லேஜ் டைப்பில் ஒரு ஃபோர் ஆர்ம்ஸ் கர்ல் நான் ரெடி பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்துங்க. இப்போ ஓவரால் நம்ம வந்து இவ்வளோ தான், வேறு எதுவும் தேவையில்லை. நம்ம இந்த கிளாஸ் வந்து பண்ண போகிறோம். ஒரு மேக்ஸிமம் தான் ஃபோர் ஆர்ம்ஸ் கிளாஸ் வந்து ஒரு 6 to 7 class வரும். ஓகேங்களா? செம்மையாக இருக்கும். ஸோ ஃபோர் ஆர்ம்ஸ்னு பார்க்கும்போது நமக்கு இந்த பாருங்க, இந்த ஃபோக்கஸாக இருக்கட்டும், இதுவும் ஃபோர் ஆர்ம்ஸ் தான். இதுக்கு மேலே வரக்கூடிய இந்த ஏரியா நம்ம ஃபோர் ஆர்ம்ஸ் தான் கவர் ஆகும். இந்த பேக் சைடு நம்ம ஃபோர் ஆர்ம்ஸ் தான் கவர் ஆகும். ஓகேங்களா? அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கவர் பண்ணி, ப்ளஸ் நம்ம ஜாயிண்ட் நல்லா ஸ்ட்ரென்தனிங் ஆகும், ஃபிங்கர் ஸ்ட்ரென்தனிங் ஆகும், எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணி தான் பண்ணுறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட் கிளாஸில் நம்ம எப்போதுமே நீங்கள் ஃபோர் ஆர்ம்ஸ் கிளாஸ் போக போறீங்கன்னா நல்லா ஃபிங்கர்ஸ் டைட் பண்ணி ஃப்ரண்டில் அப்படி நல்லா, ஓகேங்களா? இது மாதிரி நல்லா சில டைம் இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கட்டவர் அங்கேயே இருக்கும், இப்படியே பண்ணிட்டு இருப்பாங்க சில பேர். ஓகேங்களா? இந்த கட்டவர் அங்கேயே இருக்கும், அதை மறந்துடுவாங்க. அது நேச்சுரல் மனிதர்கள் எல்லாத்தையும் உள்ளதான். இப்படி நிறைய கவுண்ட் பண்ணும்போது இப்படி இப்படி பண்ணிடுவாங்க, இப்படியே இருந்தது அந்த கட்டவர். இதையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணோம், ஒரு 50 கவுண்ட், ஓகேங்களா? ஒரு 50 கவுண்ட். அதுக்கப்புறம் சைடில் வச்சுட்டு சும்மா ரொட்டேட் அப்படியே ஸ்லோவாக. இது வந்து ஒரு வார்ம் செஷன் தான். ஓகேங்களா? முடிஞ்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதாவது இது ஒரு 50 கவுண்டு, இது ஒரு 50 கவுண்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன, நான் 7.5 எடுத்துருக்கிறேன், நீங்கள் வந்து 5 kg கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃப்ரண்டில் அப்படி வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஓகேங்களா? வச்சுட்டு நம்ம அவ்வளோதான். ஃபோர் ஆர்ம்ஸ் கர்ல், நம்ம ஃபோர் ஆர்ம்ஸ் கர்ல் மிஷின் தனியாக இருக்கும், நம்ம இதில் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஓகேங்களா? இதெல்லாம் நான் சொல்கிறது எல்லாமே 20 கவுண்ட் பண்ணுங்க, கண்டினியூவாக பண்ணுங்க. ஓகேங்களா? அப்போ தான் உங்கள் லோடு சூப்பராக போகும். ஓகேங்களா? இப்போ இது மாதிரி வந்து ஒரு 20 கவுண்ட் பண்ணிட்டீங்களா? அப்படியே என்ன பண்ணிடுறீங்க, அப்படி வச்சிட்டீங்க. இந்த பாருங்க இன்சைடு. ஓகேங்களா? கை பார்த்துங்க. ஓகேங்களா? பாருங்க இந்த சைடு இன்சைடில் just up inside 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த மாதிரி ஒரு 20 பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேக் சைடில் வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 இது மாதிரி 20 கவுண்ட் கண்டினியூவாக. ஓகே, எல்லாமே கண்டினியூவாக தான் பண்ணோம். இப்போ நம்ம 20 20 20 60 கவுண்ட் பண்ணிட்டாங்களா? ஸோ தம்பிள்ஸ் ஃப்ரண்ட்ல வச்சிருங்க. இப்போ கம்மியான வெயிட் எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்துட்டு அப்படி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு இதை மட்டும் ரொட்டேட் ஸ்லோவாக 1 2 3 4 5 6 இது மாதிரி நல்லா ஸ்லோவாக நல்லா ஃபீல் பண்ணி 20 பண்ணிட்டீங்களா? இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, அங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரண்டில் வந்துருங்க. ஓகேங்களா? ஃப்ரண்டில் வந்துட்டு இந்த ஆங்கிளில் 1 2 3 ரிவர்ஸில் கர்ல் பண்ணுறோம், டம்பிள் கர்ல். ஓகேங்களா? அப்படி ஃபுல்லாக ஃபோர் ஆர்ம்ஸ் தான் கரெக்டாக உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி இந்த பாருங்கள், இந்த இடத்த கவர் பண்ணும். இப்போ நான் பண்ண அந்த டம்பிள் கர்ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த கவர் பண்ணும். பிடிச்சிட்டு 1 2 3 இந்த மாதிரி ஒரு 20 கவுண்ட். இப்போ எத்தனை கவுண்ட் ஆச்சு? நம்ம 100 பண்ணிட்டோம். ஓகேங்களா? 1 2, ரெண்டில் இது 20 20 40, 60, 80, 100 கவுண்ட். ஓகேங்களா? 100 ஆயிடுச்சு. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 2 செட்டு பிகினர்ஸ் நீங்கள் 2 செட்டு போடுங்க, இன்னொரு செட்டு கூட பொண்ணாக போடலாம். இப்போ இன்னொரு கிளாஸ் இருக்குது, இது இல்லாமல் இன்னொரு கிளாஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுவும் வந்து நம்ம ஹோமில் நீங்கள் பண்ணலாம். லாஸ்ட்டாக தான் எல்லாம் முடிச்சக்கப்புறம் லாஸ்ட்டாக நான் சொல்கிற ஒரு ஹோம் ஒர்க் டைப்பில் செம பவர்ஃபுல் கிளாஸ் இருக்குது. அதை நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வாப்பா, நீங்கள் இங்கிட்ட வந்துருங்க, வா. ஓகே, இங்கே பிடிச்சிக்க, நீ ஆன் பண்ணிக்கப்பா, ஆன் பண்ணிக்க, அது பட்டன் அப்படி வரும்போது எடுத்துக்க. ஓகே ஓகே, இந்த மாதிரி இது பிடிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக அப்படி லைட்டாக வெயிட், சும்மா வந்து நம்ம வந்து லைட்டாக அவர் சப்போர்ட் இருப்போம், அவர் சப்போர்ட் ப்ளஸ் நம்ம சப்போர்ட் இருக்கும். 1 நல்லா 2 3 4 5 6 7 8 9 10, இது மாதிரி ஒரு 20 கவுண்ட். ஓகேங்களா? இதே சேர்த்து நீங்கள் பண்ணிக்கலாம், அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஸ்லோவாக போகணும். ஓகேங்களா? நல்லா ஸ்லோவாக போகணும். ஓகேங்களா? இது மாதிரி இதில் 2 செட் போட்டுங்க. ஓகே, இப்போ நீங்கள் வாங்க, அப்படி வாங்க, கிளாஸை பார்த்துங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி பண்ணி வச்சுங்க. இப்போ ஸ்டாண்டிங்லேயே பண்ணிக்கிறேன், பார்த்துங்க. ஓகே, இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் மட்டும் மூவ் ஆகும்போது இது மாதிரி இங்கே பாருங்கள், ஒன்றும் இல்லை, நான் இருந்தது ஆல்ரெடி சுமார் பைப் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் ஒரு மரக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் மொத்தமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். கீழே இந்த மாதிரி வெயிட்டு நான் 5 கிலோ வச்சிருக்கிறேன். நீங்கள் 3 கிலோ 2 கிலோ இல்லை ஒரு செங்கல் கூட கட்டிக்கலாம். நாங்கள் சின்ன வயசுல செங்கல் கட்டி தான் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கயிறு இருந்தாலும் ஓகே, எந்த கயிறு இருந்தாலும் ஓகே, துணியை கிழிச்சு கூட ஸ்ட்ராங்காக முறுக்கி கூட கட்டிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு சுற்றும் போதுங்க பாருங்க, அது மேலே ஏறாது. ஓகேங்களா? பொதுவாக எல்லாம் அப்படி தான் வரும். அப்போ என்ன பண்ணுறோம், இந்த லைட்டாக டச்சப் பண்ணிட்டு இந்த பாருங்க, டச்சப் பண்ணிட்டு பண்ணும்போது மேலே ஏறிக்கும், அப்படி ஏறிக்கும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா ஃபுல்லாக வேற லெவலில் இருக்கும் கிளாஸு. இதை நீங்கள் ஃபைனலாக பண்ணணும். ஓகேங்களா? நல்லா முறுக்கி ஏற்றுங்க மேலே. பாருங்க, இங்கிட்டு வாப்பா, அப்படியே பாருங்க, ரவுண்ட்ஸ் வா. எஸ், அப்படியே ஏற்றிட்டு சர்ன்னு போகக்கூடாது, பொறுமையாக அங்கே பாருங்க. வா, பிரீத் அவுட் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். நல்லா ஸ்லோவாக. ஓகே பண்ணிட்டு இப்போ நம்ம ஓவரால் கிளாஸ் பண்ணுறோம். ஃபைனலாக என்ன பண்ணுறோம், ஃப்ரெண்ட் வாங்க, நல்லா ஃபோர் ஆர்ம்ஸை டைட் பண்ணி ஐசோமெட்ரிக் ஒரு 10 செகண்ட் நிப்பாட்டுறோம். அது மாதிரி இன்னொரு டைம் நல்லா டைட் பண்ணி ஹோல்டு பண்ணிக்கிறோம். இவ்வளோதான் கிளாஸு. அப்புறம் நம்ம நார்மலாக ஃபைனலாக வந்து நீங்கள் ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கலாம். எரியும். ஓகேங்களா? மசில்ஸு திகு திகுன்னு எரியும். அப்போ நீங்கள் கரெக்டான கிளாஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். வேறு உங்களுக்கு டவுட் எதுனா நீங்கள் கமெண்ட்ஸ் கேளுங்க, கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கிளாஸ் உங்களுக்கு வேணாலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹோம் ஒர்க் அவுட்டில் நான் பண்ணுறேன். ஜிம் ஒர்க்கில் எவ்வளோ இருக்குது, ஹோம் ஒர்க் அவுட் போது அதை நம்ம கரெக்டாக நம்ம பண்ணால் தான் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது மாதிரி ஹோம் ஒர்க்கில் நம்ம எதாவது வச்சிருப்போம். ஓகேங்களா? ஒரு தம்பிள்ஸு, 2 தம்பிள்ஸ், ஒரு 4 தம்பிள்ஸு, ஒரு பெஞ்சு, இந்த மாதிரி தான் நானும் இந்த மாதிரி தான் வந்தேன். அதனால் எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் தெரியும். அதனால் உங்களை வந்து ஹோம் ஒர்க் அவுட் சூப்பராக உங்களுக்கு இருக்கிறத வச்சு பெட்டராக நான் வந்து உங்களுக்கு சொல்லித் தருவேன்.
ஓகேங்களா? மற்றபடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கங்க, அந்த பெல் ஐக்கான் ஒரு தட்டு தட்டிங்க. Okay friends, thank you.